Hi friends, welcome back to Chennai Mottai Maadi kozhi valarpu. So இன்னைக்கு அக்டோபர் செகண்டு, எல்லாருக்கும் லீவு, அதனால லைவ் வந்திருக்கிறோம். ஸோ யாரெல்லாம் வந்து லைவ் பார்க்குறீங்களோ அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணி விடுங்க. அப்போ வந்து நிறைய பேருக்கு இது வந்து ஷேர் ஆகும். இன்னைக்கு நம்ம மாடியில் இருக்கிற கோழி பற்றின வீடியோஸ், அப்புறம் முயல் பற்றினது எல்லாமே வந்து பார்க்கலாம். காலையிலே வந்து கோழிலாம் திறந்து விட்டுட்டோம். பார்த்தீங்கன்னா வெயில், நல்ல வெயில்னால அந்த ஸ்க்ரீனே பார்த்தீங்கன்னா நிழல் மாதிரி மாற்றியாச்சு. அதனால ஓரளவுக்கு ஓகே தான், நிழல் இருக்கிற மாதிரி இருக்கும். முயல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் தான் இருந்தாங்க. ஸோ எல்லாம் வரட்டும், வரும்போது நானும் பேச ஆரம்பிக்கிறேன். ஹாய், ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க. நீங்கள் இன்னும் நிறைய பேர் வ- வரவங்க லைக் பண்ணீங்கன்னா நம்ம வீடியோ வந்து யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து சீக்கிரமாக நோட்டிஃபிகேஷன் போகும், நிறைய பேர் வரலாம். ஆஹ் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாடியில் கோழியெல்லாம் திறந்து விட்டாச்சு, மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க. சரியான வெயில். அது இல்லாமல் இடையில இடையில கொஞ்சம் ஏதாவது ஹெலிகாப்டர் இல்லைன்னா ஏரோப்ளேன் சவுண்டு கேட்கும். ஏன்னா வர சண்டே வந்து நம்மளோட மெரினா பீச்சில் ஏர்ஃபோர்ஸோட ப்ரோக்ராம் இருக்கனால இங்கே வந்து நிறைய ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கு டூ டேஸ். அதனால வந்து நிறைய சவுண்டு திடீர் திடீர்னு கேட்கும். நான் பிடிக்கா ஏதாவது ஒன்று கிராஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஆனால் வீடியோவில் கவர் ஆகுமா தெரியல. ஆனால் ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் போகிறது வர்றது அது எல்லாமே இருக்குது. நம்மளோட முயல் குட்டிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ளே தான் இருந்தாங்க. என்னாச்சுன்னா வீட்டுக்குள்ளே வைக்க வைக்க இந்த பெரிய முயலும் நம்ம வீட்டில் வைக்கிறதா இருக்கு. அப்போ அது பாத்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போகுது, அப்புறம் வீடு ஃபுல்லாக அங்கங்கே போகிறதுனால சரியான ஸ்மெல் அடிக்குது. அதனால எடுத்தாந்து குட்டிங்கெல்லாம் இப்போ ஓரளவுக்கு நான் அவங்க நல்லா கண்ணு திறந்ததுக்கு அப்புறமா எடுத்தாந்து அங்கே விட்டுட்டோம். ஆனாலும் இந்த வளையத்து மேலே போகும்போது கொஞ்சம் பயமா இருக்கு. சில முயல்லாம் பார்த்தீங்கன்னா உஷாரா ஓடுது. சில முயல் இந்த குட்டி முயல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்க பின்னாடி படுத்துருக்கு, நான் காமிக்கிறேன். அது க- சந்துல கால் விடும்போது கொஞ்சம் பயமா இருக்கு. அதனால நான் வந்து துணி ஒண்ணு போட்டு வச்சிருக்கிறேன். அது இல்லாம இந்த சைடு ஒரு கோழி வந்து முட்டை போட போகுது. அதனால சேவல் வந்து இங்க பாருங்க, அது முட்டை முட்டை போடுறதுக்கு நம்ம அந்த பாக்ஸ் வச்சிருக்கிறோம். ஆனா அதுக்குள்ள போல. திடீர்னு பார்த்தா இந்த பைக்குள்ள போய் ஒரு முட்டை போட போய்க்கிறார். அதனால நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இங்க பாருங்க முயல், முயல் குட்டிகள், பெரிய முயல் இது.
வெளியே ஓடி வரத்துக்கு ரெடியா இருக்கிறாரு. குட்டி முயல் பாருங்க. ஸோ துணி வந்து நல்லா விரிச்சு போட்டு வச்சுட்டு போனேன். இவங்க பார்த்தா நல்லா சுருட்டி வச்சிருக்கிறாங்க. என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க ரெண்டு பேரும்? தள்ளி போ, போ அந்த சைடு. நம்ம பாக்ஸ் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பாக்ஸ் வச்சா பாக்ஸ்ல இருந்து குட்டியெல்லாம் வெளியே வந்துருது. இவங்க ரெண்டு பேர் ஏறி பாக்ஸ்குள்ள உட்காந்துக்கிறாங்க குட்டியோட தொல்லை தாங்காம. ஏன்னா இந்த குட்டீஸ்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இவங்க இது மாதிரி உட்காரும்போது பால் குடிக்க போய் டிஸ்டர்ப் பண்றது. அப்ப என்ன ஆகுதுன்னா இவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் அந்த பாக்ஸ்ல உட்காருறதுனால நேத்து தான் பாக்ஸ் எடுத்துட்டோம். இப்போ கடிக்குது, கடிக்கிறேன். அதுக்கு வந்து இப்ப தீனி வேணும், அதனால ஸோ நான் தீனி எடுத்தாந்து வச்சிடுறேன் அதுக்கு. இங்க பாருங்க, இது வந்து முயலோட இது சாப்பிடலையா நீங்க ரெண்டு பேரும்? தள்ளி விடுது பாத்தீங்களா? இது வந்து முயல் தீவனம். இது இது வந்து காலையில கீரை கொஞ்சம் போட்டோம், சாப்பிட்டுருச்சு. அதுக்கப்புறம் வந்து மீதி நேரம் இந்த முயல் தீவனம் வச்சிருவோம். அது சாப்பிட்டுட்டு இந்த தள்ளி விடுது என்ன, அந்த பவுடர் வச்சிருக்கு. எங்க குதிக்கிற? அப்பா கடிக்குது. இது நேரா எங்க வீட்டுக்குள்ளதான் போவோம், வேற எங்கேயும் வெளியே சுத்தாது. ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கேட் அப்படி குதிச்சா கூட லாக் பண்ணிடலாம். இங்க பாருங்க, கோழி காலையில கீரை எல்லாம் போட்டுட்டாங்க. இதுதான் வந்து முயல் தீவனம். இதுங்க ஹெலிகாப்டர் போற சவுண்டு கேக்குது. இந்த முயல் தீவனத்தை கோழி கூட சாப்பிடுது. இப்ப நான் அந்த தூளெல்லாம் கீழே கொட்டிடுறேன் பாருங்க. பார்த்தீங்களா வெளியே வரத்துக்கு. இது வந்து முயல் தீவனம் போல வேஸ்ட் ஆச்சுன்னா கீழே போட்டுருவோம். இது வந்து கோழி சாப்பிடுது. ஆனா முயல் தீவனம் பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த குச்சி தீவனம் சொல்லுவாங்க இல்லையா, இதுதான். ஐயோ, இந்த குச்சி தீவனம்லாம் வந்து நான் இப்பதான் வந்து, அதாவது இது கோழி முயல் வந்து குட்டிக்கெல்லாம் பால் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த குச்சி தீவனம்லாம் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நைட்டான சாப்பாடு மீந்தா கோழிக்கு வைக்கும்போது முயலுக்குமே வைப்பேன். சாப்பிடும், சாப்பாடெல்லாம் சாப்பிடும். இதை சாப்பிடுந்தா ஏ அது அம்மா தள்ளி விடுது, குட்டி எடுக்க போனா தள்ளி விடுது, தள்ளுடா. ஆனா முயல் குட்டிலாம் செம்ம கியூட்டா அழகா நல்லா பொம்மை குட்டி மாதிரியே இருக்கு பாருங்க. ஆனா பிறந்து டூ வீக்ஸ் ரொம்ப கஷ்டம் பால் கொடுக்க வைக்கிறது. எங்க ஜம்ப் பண்ற, போ போ போ. பால் கொடுக்க வைக்க அப்பா கடிக்கிற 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 போ. பால் கொடுக்க வைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். புடிச்சி ஐயோ கோவம் வந்துருச்சு, போடா.
அது இறங்கிடுச்சு. பாத்தீங்களா, நேரா கேட் வழியா போய் கீழே போயிடுச்சு. அது ஒரு முயல் குட்டி மட்டும் எடுத்துருக்குறேங்க. பாருங்க எவ்வளவு குட்டியா அழகா இருக்கு. எங்க ஓடுற நீ? இவங்கெல்லாம் வந்து ஒரு ஏய் இவங்க வந்து இப்போ ஒரு த்ரீ வீக்ஸ் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். குட்டி குட்டி முயல் தான் இவங்கெல்லாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் குட்டி முயல். ஒருத்தர் ஓடி போயிட்டாரு எங்க வீட்டுக்குள்ள. போய் அவரை பிடிச்சாந்து திரும்ப கூண்டுக்குள்ள விடணும். நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. ஹாய் அக்கா, ஹாய். கோழி கோழியும் வந்து மொட்டை மாடியில தான் வளர்க்குறோம். முயலும் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில தான் வளர்க்குறோம். பெரிய முயல்லாம் வந்து திறந்து விட்டோம்னா மாடியிலே இருந்துக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹ் முயல் வந்து எதுக்குமே பயப்படாது, அது தனியா ஓடும் வரும். இங்க பாருங்க, இவர் பாருங்க, முயல் தீவன டப்பாக்குள்ள தலைய விடுறாரு. இருந்துக்கும். ஆனா நமக்கு என்னன்னா இப்ப அது பால் குடுக்கறதுனால நான் திறந்து விடாம இருக்கிறேன். ஸோ நம்ம பால் குடுக்குற அந்த இதுலன்னா திறந்து விட்டுட்டோம்னா மாடியிலே கூட இருந்துக்கும். இப்ப இங்க ஒரு கோழி வந்து முட்டை போடுறதுக்காக ரொம்ப நேரமா இங்க பாருங்க, எத்தனை எத்தனை முயல் குட்டிஸ்னு. மொத்தம் ஏழு முயல் குட்டி இருக்கு. எல்லாம் தூங்குது வேற. இது பேரு தான் அமுல் பேபி. ஏன்னா இது நல்லா கொஞ்சம் குண்டாச்சு, இப்ப கொஞ்சம் அழைச்சிட்டாரு இங்க விட்டதுனால. ஃபர்ஸ்ட் நாங்க பிடிச்சு பால் கொடுப்போம். இப்ப இவங்களே ஓடி ஓடி பால் கொடுக்கும்போது அது ஓடும். சரி ஓடி ஓடி எல்லாம் கொஞ்சம் அழைச்சிட்டாங்க. ஆனா சூப்பரா இருக்கிறாங்க எல்லா முயல் குட்டிஸும். எல்லாம் ஒரே சேம் கலரு. கண்ணு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரெட் கலர் தான். நம்ம வீடியோ நம்ம லைவ் போறதுக்குள்ள முட்டை போடுச்சுன்னா நான் உங்களுக்கு லைவாவே காமிக்கிறேன். இது அப்படி உட்காருது, இப்படி உட்காருது. போடுற ஒரு முட்டைக்கு ரொம்ப நேரமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இதுதான் அவங்க அம்மா. ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா தள்ளு தொடக்கூடாது. ஆனா தீனி வைக்கணும், தொடக்கூடாது. உனக்கு தொடக்கூடாது, தொடக்கூடாது. நல்லா செம கோவப்படுங்க ரெண்டுமே. எல்லாருமே வெயில். அது பாருங்க, இப்போ ஒண்ணு போய் எப்படி ஸ்டைலா படுத்துட்டு இருக்குன்னு அழகா படுத்துட்டு இருக்கு. இது அவங்க அம்மா.
தட்டி தட்டி விடுது. என்னடா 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 போடா அப்பன். ஸோ முயல் தீவனத்தை கோழியும் சாப்பிடுது. இங்க பாருங்க. நீங்க நிறைய பேர் நம்ம சேனல் பாக்குறீங்க, ஆனா முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஹாய் வின்னா. இங்க ஒரு கோழி முட்டை போட இருக்கு. இது ஒரு சேவல். இங்க பாருங்க, நம்மளோட இன்னொரு பெரிய சேவல். இவர் இவ்வளவு நேரம் வந்து கோழி போ முட்டை போற வரைக்கும் பக்கத்துல நின்னுந்தாரு. இப்ப இந்த தீவனம் கொட்டினதும் அதை விட்டுட்டு ஓடி வந்துட்டார். இன்னொரு சேவல் இருக்கு, அது காமிக்கிறேன். அது வந்து இவரு வந்து ஒரு இடத்துல வச்சிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு அவரை ஷிஃப்ட் பண்ணி இப்ப இவரை வந்து இவரை வந்து ரொம்ப நாளா நாங்க கூண்டுக்குள்ளே வச்சிருந்தோம். இன்னைக்குதான் வந்து மேய விட்டுருக்குறோம். இங்க பாருங்க, இங்க ஒரு முயல் படுத்துட்டு இருக்கிறாரு. இவரோட கூண்டு இதுதான். நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். இவரோட கூண்டு இது. ஓ, எகிரி குதிச்சு குதிச்சிடுச்சு அது. அவ்வளவுதான், அவங்களுக்குள்ள சண்டை ஆரம்பிச்சிருச்சு. வா, இப்போ ஒருத்தரை பிடிக்கும். ஸோ ரெண்டு பேரும் மேய விட்டோம்னா பிரச்சனை தான். இங்க பாத்தீங்களா, இங்க பாருங்க. சரி, நீ உள்ள போ. ஸோ இவரை எடுத்து இப்ப நான் உள்ள விட்டுட்டேன். இவரை இவரை தான் வந்து இன்னைக்கு மேய விட்டுட்டு இருந்தேன். இப்ப நம்ம வீடியோக்காக திறக்கும் போது அவரு உஷாரா ஜம்ப் பண்ண, ஏன்னா அதுதான் டெய்லி வெளியே மேயும். ஸோ இந்த ம- தள்ளுடா கொஞ்சம் தள்ளு. இந்த முயல் பாத்தீங்கன்னா இது இதுதான் அதோட கூண்டு. நம்ம வீடியோ எடுக்கிற கேப்ல இவர் குதிச்சு பாருங்க. இப்படி ரொம்ப நாளா வந்து உள்ளதான் வச்சிருந்தோம். அஹ் அந்த கருப்பு கருப்பு சேவல். ஏன்னா இந்த பெட்டை கோழியில அதை பார்த்தாலே பயந்து அலறடிச்சு ஓடிடும். அதனால இவர் தான் எப்பவுமே இவங்களோட இருப்பார். ஒரு சேஞ்சுக்கு வந்து அவரை மேய விட்டுருந்தேன். இப்ப திரும்ப இது வந்துருச்சு. நான் திரும்ப வீடியோ முடிச்சுட்டு திரும்ப இவரை தூக்கி நான் மேலே போட்டுருவேன். ஏன்னா அந்த சேவலும் கொஞ்சம் இவங்களோட இருந்தாதான் இனி வர முட்டையில வந்து இந்த பிரீட் எடுக்க முடியும். நம்ம அந்த இந்த சேவல் பிரீடு. இது வந்து கைராலி கோழி சேவல். இது இது முயலுக்கு எவ்வளோ பெரிய இடம் பாருங்க. அதை விட்டுட்டு இங்கே வந்து இந்த கோழியோட தான் உட்காந்துட்டு இருக்கும். கோழி தான் இவங்களுக்கு ஃப்ரெண்டு. அது காலை அது காலை போட்டு நல்லா மிதிக்குது. அப்பவும் பாருங்க முயல் கம்முன்னு. டேய் மொசக்குட்டி. இது வந்து பையன் முயல் இது. ஸோ அடிக்கடி இது குட்டி போடுறதுனால நம்மளால முயல் குட்டி வந்து பார்த்துக்க முடியலன்னு சொல்லிட்டு பையனை தூக்கி இங்கே போட்டாச்சு நாங்கள். இவர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் முட்டை போட்டுருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தலையை பார்த்தீங்கன்னா ஒரு பைக்குள்ளே போட்டுருச்சு. ஸோ மோஸ்ட்லி முட்டை போட்டு. இந்த குட்டி முயல் பார்த்தீங்கன்னா அழகாக இந்த பொம்மை முயல் பொம்மை மாதிரி நல்லா குட்டியாக அழகாக இருக்கும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பாருங்க காலு வந்து நீ ஏன் வராதனால தான் நான் த டோரை க்ளோஸ் பண்ணேன். இது வீடியோ எடுக்கும்போது இது வரும். குட்டியை எடுத்துட போறோன்னு பயப்படுதா என்னன்னு தெரியல, வந்து வந்து நிக்குது. நீ தள்ளு, நீ உள்ள போ. இவர் பாருங்க அழகா கால் இந்த சந்து உள்ள விட்டுட்டு படுத்துட்டு இருக்கிறாரு. எனக்கு என்னன்னா கால் மாட்டிக்குமோன்னு பயம். கொஞ்சம் பெரிய முயல்லாம் வந்து கொஞ்சம் உஷாரா கால் வச்சு நடக்குது பாத்தீங்களா. நான் நான் அந்த முயல் எடுக்க போனா தள்ளி விடுது என்ன. அதை எடுத்து இந்த துணி மேல விட்டுறலாம். அதுக்கு நம்ம துணி போட்டு வச்சோம். இந்த பெரிய முயல் வந்து காலில் தள்ளி தள்ளி சுருட்டி வச்சிருக்கும். அந்த முயல் பாருங்க அது மேல கால் போட்டு படுத்துட்டு இருக்கு. கால் எடுத்துருச்சு. இவர் பாருங்க தூக்கத்துல ஏஞ்சி போயிட்டு முயல் தீ ஏய் என்ன கடிக்கிற, இது கடிக்குது பாத்தீங்களா, இது கடிக்கும் அது போ. இவர் பாருங்க தூக்கத்துல ஏஞ்சி போய் அவங்க அம்மாவுக்கு வச்ச முயல் தீவனத்தை சாப்பிட்றாரு. கேமராவை தள்ளி விடுது இது, அவங்க அம்மா தள்ளி விடுது. அச்சோ முயல் கோழி கூட ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். ஆனா இந்த முயல் பண்ற சேட்டை இங்க இருக்கு பாருங்க, ரொம்ப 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 அதிகம். தள்ளுடா. இந்த இந்த முயல் பாருங்க எவ்வளவு அழகா படுத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு முயலும் பாத்தீங்கன்னா பண்றது அவ்வளவு அழகா இருக்கும். கடிக்குது நைஸா என்னை புடிச்சு கடிக்குது. நீ உள்ளே இரு. இங்க பாருங்க முயல் குட்டில இந்த ஓரத்துக்கு வந்துட்டாங்க. நம்ம ஃபுல்லா இப்ப பாருங்க டோர்ஸ் நான் க்ளோஸ் பண்ணதுமே பெரிய முயல் வந்து இங்க படுத்துருச்சு. இப்ப திறக்கிறேன், வருமா என்ன தெரியல.
இங்கே ஒரு முயல் குட்டி நல்லா இவர் தூக்கத்தில் இருக்கிறாரு. எல்லாம் வளர்ந்துட்டாங்க. இதுதான் அமூல் பேபி. நல்லா குண்டா கொழு கொழுன்னு இருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, அந்த முயல் போய் அது மேலே ஏறி படுத்துக்கும். இது எவ்வளோ அழகாக சாஞ்சு நல்லா நீட்டாக படுத்துட்டு இருக்கு பாருங்க. சூடு அதிகமாக இருக்கனால அந்த தண்ணி சில்னஸ்க்கு எல்லாம் சுற்றி சுற்றி அதுக்கிட்டே படுத்துக்கிறாங்க. அந்த லாஸ்ட் ஒன்று பாருங்க, நல்லா அழகாக கண்ணு மூடி தூங்குது. இவ இதெல்லாம் வந்து செகண்ட் பேட்ச் இவங்கெல்லாம், அந்த குட்டி குட்டியாக இருக்கிறவங்கலாம். அங்கே போய் சுரண்டது பாருங்க, இப்போ இந்த மரத்தை சுரண்டு. அவங்க அம்மா நம்ம கேமரா பார்த்துட்டே தண்ணி குடிக்குது பார்த்தீங்களா? எங்கள் வீட்டில் இந்த குட்டி முயல்லாம் குட்டி போட்டதுக்கு அப்புறம் நாங்கள் பெரிய முயல் எல்லாம் வீட்டில் தான் வச்சுருந்தோம். இவங்களுக்கு அப்பப்போ பால் வந்து பிடிச்சி பிடிச்சி கொடுக்குறதுன்னா நம்ம வந்து இவங்கள வந்து பிடிச்சிட்டு போக முடியாது சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சுருந்தோம். அதான் அந்த பாத்ரூம்லாம் போகிறதுனால ரொம்ப தொல்லையாக இருந்தது. அப்போ வந்து நம்ம பால் கொடுக்கறதுக்கு இந்த பெரிய முயல் வீட்டுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கோம். குட்டி இருக்கிறதுனால மாடிக்கெல்லாம் வராது. மாடிக்கு வந்தாலும் பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்குள்ளேயே ஓடியாந்துரும். ஏன்னா அந்த குட்டி முயலுக்காக. ஆனால் பால் கொடுக்கணும்னு பிடிச்சோன்னா ஓடி போயிட்டே இருக்கும், ஓடி போயிட்டே இருக்கும். நம்ம பிடிச்சி அது கை கால் எல்லாம் பிடிச்சி அதுக்கப்புறமா கை கையும் தலையும் நல்லா இழுத்து பிடிச்சிட்டு வச்சாதான் பாலே கொடுக்கும். அப்படிலாம் கொடுத்து பால் கொடுத்து இப்ப எல்லாம் வளர்ந்துட்டாங்க. இப்ப நம்ம அந்த குட்டி முயலை தொட்டா வந்து தள்ளி விடுது. அது பாருங்க. ஆனா அந்த குட்டியா இருக்கும்போது அவ்வளோ இதுவா பண்ணி பால் கொடுக்கணும் அதெல்லாம் வந்து கொடுக்காது எதுவுமே. நம்ம பிடிச்சி இழுத்து பால் கொடுத்தா வேணா கொடுக்கும். இவர் பாருங்க நல்லா டயர்டா சவுண்டுக்கு அவங்க அங்க வரிசையா குட்டியெல்லாம் இருக்கும். அது மேல அது மேல போய் சாஞ்சு படுத்துக்குச்சு. இவர் பாருங்க, அது இந்த சேவல்லாம் கத்தவும் இவருக்கு தூக்கம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. அது பாருங்க, அது குட்டியெல்லாம் மறைச்சா மாதிரி படுத்துக்குது. நாங்க குட்டியை எடுத்துட போறோமோன்னு சில டைம் பயப்படுது அது.
அந்த முயல் இங்க பாருங்க, முயல் முட்டை போட்டுருச்சு. இந்த இந்த முயல் தான், சாரி, இந்த கோ இந்த கோழி தான் வந்து இப்போ முட்டை போட்டிருக்கு. ஸோ அது முட்டையை வந்து தள்ளுது. இருங்க, நான் முட்டையை எடுக்கிறேன். முடியும் முடியும். அந்த லாஸ்ட் ம் இங்க பாருங்க, முட்டை போட்டுருச்சு. ஸோ இந்த முயல் காமிச்சிட்டே இருக்கு. இந்த கேப்ல ஒருத்தர் முட்டை போட்டுட்டாரு. ஸோ நம்ம மாடியில் வளர்க்குற கோழி வந்து நாங்கள் டெய்லியும் செக் பண்ணிப்போம். முட்டை எங்கேயாவது போட்டிருந்தா எடுத்து வச்சிருவோம். இப்போ இந்த ஒரு கோழி மட்டும்தான் முட்டை போட இருந்தது. இப்போ அது முட்டை போட்ட பிறகு எல்லா கோழியும் அதுக்குள்ளே போகும். சப்போஸ் இதில் யாராவது மாறி இப்போ அங்கே உட்காந்து முட்டை போடுவாங்க. ஸோ இன்னும் இவர் தூக்கம் கலையில நல்லா தூங்கிட்டு. லைவ்ல வந்து நிறைய பேர் வந்திருந்தீங்க. லைவ் வந்து நம்ம இதோட முடியுது. நம்ம போட்ட அந்த முயல் தீவனத்தை வந்து பாருங்க, கோழி நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு. நம்ம லைவ் முடியறதுக்குள்ள ஒரு கோழி முட்டையும் போட்டுருச்சு. அது பாருங்க எப்படி தள்ளுது அது. அது ஒரு குட்டி தானே, அது படுத்துட்டு இருக்கு. இப்ப இவர் படுக்கிறதுக்காக தள்ளி விடுறாரு. இப்ப அவங்க மம்மி கிட்ட போய் படுத்துக்குது. அவ்வளோதான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது லைவு. ஸோ நம்ம லைவ்ல வந்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. நம்ம நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். இப்போ வீடியோஸ் பார்க்குற எல்லாரும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் நாளில் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிடுவோம். அதனால வீடியோஸ் பார்க்குற எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you, bye.